ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும் ஒரு நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தவர்களிடம் ஆதரவும் வழிகாட்டுதலும் பெற வாய்ப்பு இருக்கும். பணியிடம் உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கடந்த நாட்களில் இருந்த தாமதங்கள் நீங்கி பணிகள் முடியும். புதிய பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். முக்கியமான குழு கூட்டங்களில் நீங்கள் பாராட்டப்படலாம். தொழில் வியாபாரத்தில் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களின் ஆதரவு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு வரும். பணப்புழக்கம் சாதகமாக இருக்கும். முக்கிய முதலீடுகளை கவனமாக செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பம் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். துணைவர் மற்றும் பிள்ளைகளின் பாசம் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவியுடன் சில முக்கிய முடிவுகள் எடுக்க வாய்ப்பு வரும். உறவினர்களுடன் பழைய பிணக்குகள் தீரும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். ஆரோக்கியமான உணவுகளை அதிகரிக்கவும். உடல் நல குறைவு இருந்தால் இன்று மேம்பாடு காணலாம். பரிகாரம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். பசுவிற்கு உணவு வழங்குவது சிறந்த பலனை தரும். பூசம் முதலீடுகளில் கவனம். இன்று பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலீடுகளில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். நிதி தொடர்பான எந்த முடிவையும் சிறிது சிந்தித்த பிறகு எடுப்பது சிறந்தது. பணியிடம் நண்பர்களிடம் கடன் கொடுக்கும் முன் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலைக்காக வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். தீர்மானங்களை ஆழ்ந்து பரிசீலிக்காமல் எடுக்க வேண்டாம். தொழில் புதிய முதலீடுகளை சற்று கவனமாக மேற்கொள்ளவும். தொழில் வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். இன்றைய நாள் அதிக ஆழ்ந்த சிந்தனை தேவைப்படும். பண வெளியீடுகளை கட்டுப்படுத்துங்கள். குடும்பம் குடும்ப செலவுகளில் அதிக கவனம் தேவை. துணைவருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். குடும்பத்தினரின் ஆதரவை அதிகரிக்க உற்சாகமாக இருங்கள். நண்பர்களிடம் அடிக்கடி பேசுவது உங்களுக்கு நன்மை தரும். உடல் நலம். உணவில் கவனம் செலுத்தவும். மிதமான உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்வது நல்லது. பரிகாரம் தங்கம் அல்லது வெள்ளி பொருட்கள் அணிவது நல்லது. சனிக்கிழமை அன்று அனாதைகள் மற்றும் பிற ஏழைகளுக்கு உதவவும். ஆயில்யம் புதுமையான நாள். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்களை அனுபவிக்கும் ஒரு நாள். வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், புதுமையான அனுபவங்கள் மற்றும் புதிய மனிதர்களுடன் சந்திப்பு போன்றவை ஏற்படலாம். பணியிடம் புதிய வேலை வாய்ப்புகளுக்கான தகவல்கள் கிடைக்கலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சமூக வட்டாரத்தில் நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள். குழு வேலைகளில் நீங்கள் முக்கிய பங்காற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய சந்தாதாரர்களை உங்கள் தொழிலில் ஈர்க்க முடியும். முதலீடு செய்வதற்கு உகந்த நாள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பம் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் பகிரலாம். துணைவரின் ஆதரவை அதிகமாக அனுபவிக்கலாம். உறவினர்களுடன் பழைய பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். உடல் நலம் நீண்ட நாட்களாக இருந்த உடல் நல பிரச்சனைகள் குறையும். தினசரி ஒழுங்குகளை மாற்றி அமைப்பது நல்லது. உணவில் சிறு மாற்றங்கள் கொண்டு வரலாம். பரிகாரம் கோயிலில் எண்ணெய் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நன்மை தரும்.